சின்னாளப்பட்டி கீழக்கோட்டை ராமலிங்க சவுடேஸ்வரி அம்மன் கோவில் திருவிழா. அசுவ வாகனத்தில் அம்மன் முன்பு மார்பில் கத்தி போட்டவாறு கோவிலுக்கு அழைத்து வந்த பக்தர்கள். திண்டுக்கல் மாவட்டம் சின்னாளப்பட்டி கீழக்கோட்டையில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ ராமலிங்க சவுடேஸ்வரி அம்மன் திருக்கோவில் பழம் பெருமை வாய்ந்த கோவிலின் பெரிய கும்பிடு விழாவை முன்னிட்டு கடந்த பதினெட்டாம் தேதி கணபதி ஹோமம் நடைபெற்று முகூர்த்த கால் ஊன்றுதல், கங்கணம் கட்டுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதையடுத்து இருபத்தி நான்காம் தேதி திங்கட்கிழமை அம்மனுக்கு பாலாபிஷேகம் செய்ய விரதமிருந்து காப்பு கட்டி கொண்ட பக்தர்கள் பாரதி நகர் பிள்ளையார் கோவிலிலிருந்து பால் குடங்களை சுமந்தவாறு அம்மனுக்கு பாலாபிஷேகம் செய்தனர். அதன் பின்னர் செவ்வாய்க்கிழமை அம்மன் கரகம் எடுக்க விரதம் இருந்த பக்தர்கள் கோவில் முன்பு வந்தனர். அப்போது ஜமீன்தார் அழைப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. ஜமீன்தார் முத்துராஜாவை கோவில் கமிட்டி நிர்வாகிகள் மாலை அணிவித்து கோவிலுக்கு அழைத்து வந்தனர். கோவிலுக்கு வந்த ஜமீன்தார் அசுவ வாகனத்தை தானமாக கொடுக்க ஜமீன்தாருடன் கோவில் கமிட்டியார்கள் பக்தர்கள் அம்மனை அழைத்து வர செவ்வாய்க்கிழமை மதியம் பன்னிரண்டு மணி அளவில் பிருந்தாவன தோப்பிற்கு சென்றனர். அங்கு அம்மன் கரகம் மல்லிகைப்பூ வைத்து அலங்காரம் செய்யப்பட்டது. அப்போது அம்மன் கரகம் முன்பு பெண்கள் முளைப்பாரி வைத்து கும்மி அடித்தனர். அதனைத் தொடர்ந்து அம்மன் கரகம் முன்பு கத்தி போடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஜாதிமான் முதலில் கத்தி போட அதன் பின்னர் செவ்வாளோர் வம்சத்தைச் சேர்ந்த தேவாங்கர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் கத்தி போட்ட பின்பு தேவாங்கர் சமுதாயத்தைச் சேர்ந்த பல்வேறு தரப்பினர் தங்கள் மார்பில் கத்தி போட்டவாறு சவுடம்மா தீட்சிக்கோ சவுடம்மா தீட்சிக்கோ சவுடம்மா தீட்சிக்கோ என சொல்லி தங்கள் மார்பு மீது கத்தி போட்டவாறு அம்மனை அழைத்தனர். அதனைத் தொடர்ந்து ஜம்முதாவி அம்மனை போல் அலங்கரித்த கரகத்தை குதிரை மீது வைத்து அம்மன் கரகத்துடன் ஊர்வலமாக அழைத்து வந்தனர். அம்மன் கரகம் பிருந்தாவன தோப்பிலிருந்து புறப்பட்டு கஸ்தூரிபா மருத்துவமனை சாலை, பூஞ்சோலை, தேவாங்கர் பள்ளி சாலை, பொம்மையசாமி கோவில் தெரு, கடைவீதி வழியாக கோவிலை வந்தடைந்தது. அசுவ வாகனத்தில் அமர்ந்தவாறு அம்மன் கோவிலுக்கு வந்தபோது ஓம் சக்தி பராசக்தி என்ற பக்தர்கள் கோஷமிட்டனர். அதன் பின்னர் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. கோவிலில் சக்தி சேர்க்கும் போது தேவாங்கர் சமுதாயத்தைச் சேர்ந்த சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை தங்கள் மார்பில் கத்தி போட்டு அம்மனை வழிபாடு செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை கீழக்கோட்டை தேவாங்கர் மகாஜன சபை நாட்டாண்மை வழக்கறிஞர் வாசுதேவன், பெத்தனகாரர் எஸ் முருகன், தலைவர் ராமலிங்கம், செயலாளர் எம் முருகன், பொருளாளர் மீனாட்சி சுந்தரம், துணைச் செயலாளர்கள் புவனேந்திரன், இணை பொருளாளர் பெருமாள், இணைச் செயலாளர் கனகராஜ், தேவாங்கர் இளைஞர் அணியைச் சேர்ந்த தலைவர் தேவா, வீரேஷ்குமார், கோபிநாத், இணைத் தலைவர் தினேஷ்குமார், இணைச் செயலாளர் விமல்குமார் மற்றும் சபடமன் கோவில் பூசாரி கணேசன், சாஸ்திரி, துர்க்கையம்மன் கோவில் பூசாரி கே எம் முருகன், கரகம் எடுக்கும் பூசாரி கார்த்தி, அஸ்வவாகனத்தில் ஜமுதாடு பொட்டி அழைத்து வரும் ஜாதி பிள்ளை சரவணன் தலைமையிலான விழா கமிட்டியார்கள் சிறப்பாக செய்திருந்தனர். விழாவை முன்னிட்டு கோவில் வளாகம் முழுவதும் மின்விளக்குகளால் அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. பேருந்து நிலையம் அருகே உள்ள விஜய் மகாலில் நடைபெற்ற மாபெரும் அன்னதானத்தில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சிறப்பித்தனர்.